பண்டாரவளை அமுனுகம வீதியில் அமைந்துள்ள ஆபத்கம பாலம் புனரமைக்கப்படாமையினால் மக்கள் போக்குவரத்து செய்வதில் பாரிய சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
தினமும் இந்த வீதியூடாக பஸ் போக்குவரத்து இடம்பெறுவதுடன் பாடசாலை மாணவர்கள், விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் பயணிக்கின்றனர். மழை காலங்களில் பாடசாலை மாணவர்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு மத்தியில் இந்த வீதியை கடக்க வேண்டியுள்ளது.
முன்னாடியும் இந்த போக்கால இறுகி பாலத்துக்கு மேல தண்ணி போயிட்டு நம்ம வெயிலும் எடுத்துக்கிட்டு போயில்லாத அளவுக்கு சரியான சிரமப்பட்டிருக்கோம். சிரமப்பட்டு தான் போவோம். ஒரு மழை டைம்ல நமக்கு ஒரு ஹை ரோடு போக கூட அப்படி போறதுக்கு வசதி கூட இல்லை இந்த ரோட் செய்யாதனால.
மக்களின் போக்குவரத்தினை கருத்தில் கொண்டு கடந்த அரசாங்கத்தினால் காப்பட் வீதியாக புனரமைக்கப்பட்ட போதிலும் பாலத்தை புனரமைப்பதற்கு இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
எங்களுக்கு இந்த பதினஞ்சு வருஷ காலமாக இந்த பாலம் கட்டுப்படாமல் இருக்குது. இதனால எங்களுக்கு பெரிய பிரச்சனைக்குள்ளா இருக்கு. என்னன்னு கேட்டால் ரெண்டு பக்கமும் காப்பாட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் போக்கும் இந்த இந்த போக் போட்டிருக்கனால தான் தண்ணி போகுது. மழை பெஞ்சு சொன்னால் மழைக்கு நல்ல நாள் தண்ணி ரெம்பி ஆகுது. இதனால நிறைய பாடசாலை பிள்ளைங்க காலையில ஸ்கூல் போகக்குள்ள பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகுறாங்க. உரிய அதிகாரிகள் வந்து எங்களுக்கு இந்த அந்த பாலத்தை காட்டி கொடுத்தீங்கன்னா பெரிய உதவியா இருக்கும்.
இந்த பாலத்தினூடாக பயணித்த முச்சக்கர வண்டி நேற்று முன்தினம் இரவு நீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இந்த சம்பவத்தில் காணாமற் போனோருக்கு என்ன நடந்தது என்பது இதுவரை தெரிய வரவில்லை. தினம் தினம் அச்சத்துடன் இந்த பாலத்தினூடாக பயணிக்க வேண்டிய அவல நிலையை இந்த மக்கள் எதிர்நோக்கியுள்ளனர். இதுபோன்று மற்றுமொரு துன்பியல் நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்னர் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுப்பார்களா? மட்டக்களப்பு திருப்பெருந்துறை பகுதியில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் காணாமற் போன சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளான். திருப்பெருந்துறை பகுதியில் காணாமற் போன பதினாறு வயது சிறுவனே இன்று முற்பகல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பகுதியில் உள்ள பாழடைந்த கிணறு ஒன்றிலிருந்து சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. யாழ் கைதடி பகுதியில் காணாமற் போன இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளான். கைதடி தெற்கை சேர்ந்த இருபத்தொரு வயதான பத்மநாதன் மஹிந்தன் என்ற இளைஞன் நேற்றிரவு காணாமற் போயிருந்த நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளான்.